இன்றைய வசனம் சங்கீதம் 50:15. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். ஓங்கிய புயத்தினாலும் பலத்த கரத்தினாலும் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து கர்த்தர் அருமையாய் விடுதலை செய்தார். அவருடைய பலத்த கரம் பயங்கரமான அற்புதங்களை பார்வோன் முன் செய்து எகிப்திலிருந்து தன் ஜனங்களை பத்திரமாக விடுதலை செய்தது. பிரியமானவர்களே, எவ்வளவாய் பாதுகாத்து வனாந்தரத்தில் 40 ஆண்டுகள் அருமையாய் நடத்தினார். அதே வல்லமையுள்ள தேவனின் கரம் இன்றைக்கும் அவருடைய வல்லமை குன்றி போகவே இல்லை. பிரியமானவர்களே, அவருடைய பலத்த கரம் இன்றைக்கும் நம் மீது அமர்ந்திருக்கிறது. பிரியமானவர்களே, வாழ்க்கையின் பயணத்திலே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் கூட, சோதனைகளுக்கு மத்தியிலும், போராட்டத்திற்கு மத்தியிலும் கடந்து செல்கின்ற ஒவ்வொரு மக்களுடைய சூழ்நிலைகளையும் வேதனைகளையும் தேவைகளையும் அறிந்தவர் நம் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. பிரியமானவர்களே, ஒரு மனிதனால் ஒரு குடும்பத்தில் உள்ள நெருக்கங்களையும் கஷ்டங்களையும் போராட்டத்தையும் கண்ணீரையும் தேவைகளையும் முழுமையாய் சந்திக்க முடியாது, நெருக்கத்தை முழுமையாய் மாற்ற முடியாது. ஆனால் தேவனை நோக்கி கூப்பிடுகிற ஜெபிக்கின்ற அவருடைய பிள்ளைகளாக இருக்கின்ற குடும்பத்தின் பிள்ளைகளாய் நீங்கள் ஜெபிக்கின்ற பிள்ளைகளாய் நீங்கள் இருப்பீர்களானால் நிச்சயமாக நீங்கள் ஜெபிக்கின்ற ஜெபத்தை கேட்டு, உங்களுடைய கண்ணீரின் ஜெபத்தை கேட்டு கர்த்தர் கவனியாதவர் போல இருக்கவே மாட்டார். பிரியமானவர்களே, அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கின்ற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் அவர் அருமையாய் பதில் தருவார். பிரியமானவர்களே, அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கு நிச்சயமாய் மனம் இறங்கி நீங்கள் என்னென்ன காரியங்களுக்காக வேண்டுதல் செய்கின்றீர்களோ, இல்லையென்றால் எந்த ஒரு கலக்கத்தின் பாதைகளில் நீங்க இருக்கிறீங்களோ, நெருக்கத்தின் சூழ்நிலைகளிலே இருக்கிறீர்களோ, அந்த காரியங்களிலே கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாய் அற்புதங்களை செய்வார். பிரியமானவர்களே, இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி அருமையாய் வழி நடத்தினார் அல்லவா, அதே அதிசயத்தின் தேவன் இன்றைக்கும் அற்புதங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை ரட்சித்தவர், பார்வோனின் கைக்கு விடுவித்தவர் உங்களை விடுவிக்காமல் இருப்பாரோ என்று உங்களையும் விடுவிப்பார். பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலை மத்தியில் நீங்கள் கடந்து போகின்றீர்களோ அந்த நெருக்கத்திலே, அந்த காரியங்களிலே கர்த்தர் நிச்சயமாய் உங்களை மீட்டெடுத்து அற்புதமாய் அதிசயமாய் நடத்தி உங்களை மேன்மைப்படுத்துவதை நீங்கள் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாத படிக்கு உங்கள் வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பான நன்மைகளை தருவார். உங்களுடைய தேவைகளை சந்திப்பார், பிள்ளைகளுடைய தேவைகளை சந்திப்பார், உங்களை ஆச்சரியமாய் உங்களை நடத்துவார். பிரியமானவர்களே, எந்த ஒரு காரியம் உங்களை கலங்க பண்ணி கொண்டிருக்கிறதோ, ஐயோ இந்த காரியத்தில நான் என்ன செய்ய போகிறேன், ஐயோ இந்த பாதைகளை நான் எப்படி கடந்து போக போகிறேன், ஐயோ இப்ப ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை என்னை எதிர்த்து பார்வோனின் சேனைகளைப் போல என்னை எதிர்த்து விரட்டி கொண்டு இருக்கிறதே, ஐயோ இந்த பலவீனங்கள் என்னை விரட்டி கொண்டு இருக்கிறதே, என்னை வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கிறதே என்று சொல்லி கூட நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் எந்த ஒரு கலக்கம் உங்களுடைய உள்ளத்துக்குள்ளே இருந்து அங்கலாய்த்துக் கொண்டு இருக்கிறீங்களோ அதை கர்த்தர் பார்க்கிறார். ஒருவேளை மனிதன் பார்க்காமல் இருக்கலாம், ஆனால் கர்த்தர் அதை பார்க்கிறார். உங்களுடைய கண்களிலிருந்து வடிகின்ற கண்ணீரை பார்க்கின்றார். நீங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது உங்கள் கண்களில் இருந்து வடிகின்ற தாரை தாரையாய் வடிகின்ற கண்ணீர் ஒவ்வொன்றும் அவருடைய பார்வை பார்த்திருக்கிறது. கர்த்தருடைய கண்கள் அதை பார்த்திருக்கிறது. பிரியமானவர்களே, அப்படியானால் நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை தருவார், அற்புதங்களை செய்வார், ஆச்சரியமாய் உங்களை நடத்துவார். ஒருபோதும் சோர்ந்து போகாதீங்க.
கர்த்தராகிய இயேசுவை பிடித்துக் கொள்ளுங்க. நிச்சயமாய் உங்களுடைய கூப்பிடுதலுக்கு பதில் கொடுத்து கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாய் உங்களை உயர்த்துவார், ஆசீர்வதிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லியிருக்கிறீங்களப்பா. இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாக ஆண்டவர் அருமையாய் ஆண்டவர் எகிப்திலிருந்து உடைய பிள்ளைகளை எத்தனையோ போராட்டத்திற்கு மத்தியிலும் நீர் அற்புதங்களை செய்து அதிசயங்களை செய்து உம்முடைய கரத்தின் கிரியைகளை விளங்க பண்ணி அற்புதமாய் வெளியே கொண்டு வந்த என் தேவாதி தேவன், இந்த நாளிலும் கூட எந்தெந்த பிள்ளைகள் எப்பேற்பட்ட போராட்டத்திற்கு மத்தியிலும் கலக்கத்திற்கு மத்தியிலும் கண்ணீருக்கு மத்தியிலும் கலங்கி கொண்டு இருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளையும் நீங்க விடுதலையாக்கி அற்புதத்தை சுகத்தை கொடுத்து அற்புத விடுதலையை கொடுத்து தேவைகளை சந்தித்து ஆண்டவரே இவருடைய பாரங்களை எல்லாம் நீங்க நீக்கியப்பா இந்த பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துகிறதற்காக நன்றி. உம்மை நோக்கி பார்க்கிற முகங்கள் பிரகாசம் அடைந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஏழை கூப்பிட்டான், கர்த்தர் கேட்டு அவனை அவன் இடுக்கண்களுக்கு எல்லாம் விலக்கி மீட்டார் என்று சொல்லி கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது அல்லவா ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட அந்த ஏற்பட்ட கிருபை இந்த பிள்ளைகளை அளவில்லாமல் சூழ்ந்து கொள்ளட்டும். இருந்த பிள்ளைகளை விடுதலையாக்கி பெரிய அற்புதத்தை செய்து மகிழ பண்ணுகிறதற்காக நன்றி. சாட்சியாய் நிறுத்துகிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.